அதாவது அந்த பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இது எங்கேயோ யாரோ வயலண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் வரும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, சில சமயம் நமக்கும் கூட நம்மை அறியாமல் மனசில் அந்த உணர்வு வரது உண்டு. அந்த உணர்வு அதிகமாகும்போது எவ்வளவு பெரிய நஷ்டம் நிகழ முடியும் அப்படிங்கிறது சமீபத்தில் ஒரு சின்ன கதை நான் படித்தப்போ எனக்கு அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கதையை இப்போ உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு மனிதன் காட்டு பகுதியில் நடந்து போயிட்டுருக்கார். வேகமாக ஒரு பெரிய ஊர், ஏதோ முக்கியமான வேலை, பக்கத்து ஊருக்கு போகணும். அதுக்காக அந்த பாதையில் வேகமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அந்த பாதையில் ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு என்ன பண்ணுது, அப்படியே டக்குன்னு இவரை காலில் கொத்திடுது. கொத்திட்டு ஓடிடுது. கொத்தின உடனே அந்த பாம்பு கடிச்சது இவருக்கு நல்ல விண்ணுன்னு தெரியுது. அந்த விஷம் ஏறுறதும் தெரியுது. இவருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஒரு கிராமம், இவர் போயிட்டு இருக்கிற கிராமம் கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்தது. இவர் வேகமாக அங்கே போயிருந்தால் சிகிச்சை எடுத்து சரி பண்ணியிருக்க முடியும். ஆனால் இவர் மனசில் என்னன்னா, நம்ம பாட்டுக்கு நம்ம நடந்து போகிறோம், இந்த பாம்பு எப்படி குறுக்க வரலாம், இந்த பாம்பு எப்படி நம்மளை கடிக்கலாம், அதை நம்ம சும்மா விடக்கூடாது, அதை எப்படியாவது சாகடிக்கணும், அதை சாகடிக்காமல் மறுவேலை பார்க்க மாட்டேன்னு அப்படியே மனசில் அந்த பழிவாங்கும் எண்ணம், அந்த கோபம், ஆத்திரம், இதெல்லாம் பயங்கரமாக அவருக்கு வந்துடுச்சு. இவருக்கு அந்த வலியை கூட பொருட்படுத்தாமல் அந்த பாம்பு போன திசையில் அந்த செடிகளுக்குள்ளே தேடிக்கிட்டே துரத்திக்கிட்டே போகிறார். இவர் போக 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 விஷம் ஏறிக்கிட்டே இருக்கு உடம்புல. கொஞ்ச நேரத்தில் அந்த விஷத்தின் தன்மையினால அங்கேயே விழுந்து அவர் இறந்துட்டார், உயிர் போயிடுச்சு. இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில பொதுவாக மனிதர்கள் எத்தனை பேர் இந்த மனிதரை மாதிரி நம்ம இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நம்மளே கூட எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். பல நேரங்களில் எது நடந்தாலும் சரின்னு இருப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சதுனால அவர் செத்தாரா, இல்லை அந்த கடிச்ச பாம்பை தேடிட்டு போயிட்டு இவருக்கு சிகிச்சையை எடுத்துக்காம விட்டதுனால இறந்தாரான்னு யோசிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த சிகிச்சையை தேடி போயிருந்தாருன்னா இவர் பிழைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை அவர் இழந்தது எதனால அப்படின்னா அந்த ரியாக்ஷன் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் நடக்குது வாழ்க்கையில் அப்படிங்கும்போது ஒரு விஷயம் நடந்ததுனால மட்டும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது தான் பிரச்சனை. இப்போ ஒரு நண்பர் நம்மளை ஏமாத்திட்டார், உங்களை ஏமாத்திட்டார், ஏதோ ஒரு நீங்கள் ஒரு ரகசியமாக சொல்லி வச்சிருந்த விஷயத்தை போய் யார்கிட்டயோ சொல்லிட்டாருன்னா பெரிய மன உளைச்சல். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்க்கணுமே தவிர நீங்கள் அவரை நம்ம எப்படி சும்மா விடுறதா, அவரை ஏன் சும்மா விடணும், அவரை போய் நம்ம கேட்கலாம், சண்டை போடலான்னு போகும்போது அதனுடைய அந்த வலிகள் மிக அதிகம், மிக மிக அதிகம். அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் மிக மிக அதிகம்.